ஒரு 3 விஷயத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, ஒரு 12 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆண் குழந்தைய வந்து வித்திருக்காங்க. இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல நடந்திருக்கு. அதே திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து, ஒரு குழந்தை, ஒரு 10 வயசு குழந்தைய கடத்தி கொண்டு போய் பலாத்காரம் செஞ்சது. இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய இந்த ஆசிரியருடைய பாலியல் சீண்டல். ஸோ இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் Logeswari. இந்த காணொலியில வந்து நம்ம 3 விஷயங்களை வந்து பேச போறோம். ஒண்ணு வந்து குழந்தை திருட்டு. திருவள்ளூர் மாவட்டத்துல புழல் பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு லேடியை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. என்னன்னா, ஒரு குழந்தைய வந்து வித்திருக்காங்க. ஆண் குழந்தையோட விலை பாத்தீங்கன்னா 12 லட்சம் ரூபாய். அதுலயும் விற்கிற அந்த லேடிக்கு வந்து 10 லட்சம் ரூபாய், புரோக்கருக்கு வந்து 2 லட்சம் ரூபாய். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களை கடத்தி விற்கிறது வந்து ரொம்ப சகஜமா நடந்துட்டு இருக்கு இந்த பகுதியில. இந்த பெண் வந்து பிடிபட்டிருக்காங்க. இந்த பெண்ணோட பேர் வந்து வித்யா. இவருக்கு வந்து ஒருத்தர் துணையா இருந்திருக்காரு. அந்த ஆணோட பேர் தான் கார்த்திக். போன்ல இவங்க 2 பேரும் கம்யூனிகேட் பண்ணிக்கிறாங்க, இந்த குழந்தையோட விலை வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை ட்ரேஸ் பண்ணி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. போனதுல அங்க வந்து 2-3 குழந்தைங்க இருந்திருக்காங்க. ஸோ அந்த 3 பெண்களை வந்து அங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ குழந்தை திருட்டு, அதோட சேர்ந்து குழந்தைய விற்கிறது அப்படிங்கிறது, விலைக்கு விற்கிறது போன்ற விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இன்னும் எத்தனை குழந்தைங்க காணாம போயிருக்கு, எங்க இருந்தெல்லாம் கூட்டு வந்திருக்காங்க, எப்படி வந்து அவங்க விற்கப்படுறாங்க, எப்படி இவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்றாங்க, யாருக்கெல்லாம் வித்திருக்காங்க அப்படின்ற கோணத்துல வந்து இந்த நிகழ்வை வந்து மையமா வச்சு விசாரணையானது மேற்கொள்றாங்க. நமக்கு என்ன கவலையா இருக்கு அப்படின்னா, குழந்தை திருட்டை வந்து எவ்வளவு சர்வசாதாரணமா பண்றாங்க. அதுவும் ஒரு 12 லட்ச ரூபாய் இருந்தா உங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து பார்க்கவே ரொம்ப பகீர்னு இருந்துச்சு இந்த செய்தியை. அப்ப சின்ன சின்ன குழந்தைங்களை, பச்சிளம் குழந்தைங்களெல்லாம் கொண்டு போய் விற்கிறது, அதோட சேர்ந்து இந்த பர்டிகுலர் குழந்தைய பொறுத்த வரைக்கும் அந்த தாயே உடந்தையா இருந்திருக்காங்க குழந்தை விற்கிறதுக்கு. ஸோ இது வந்து ரொம்பவுமே திருவள்ளூர் மாவட்டத்துல ரொம்ப உலுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஸோ இந்த செய்தி வந்து நேற்றைக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி ஒரு 10 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா, கடந்த ஜூலை 12ஆம் தேதி வந்து ஒரு குழந்தை, 10 வயசு குழந்தை, அந்த 4ஆம் வகுப்பு தான் படிக்குது அந்த பொண்ணு. அந்த குழந்தைய கடத்தி கொண்டு போய் ஒருத்தன் வந்து பாலியல் குற்றத்துல ஈடுபடுறான். அவன் யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கதறின பல வீடியோக்களை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த குழந்தை வந்து என்னன்னா, யூஸ்வலா வந்து அந்த கும்மிடிப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இறங்கி அது பின்னாடி வந்து நடந்து போகும் போல. ஸோ அன்னைக்கு சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து இது யாரோ பகலே ஸ்கூல் முடிஞ்சிருது, யாரோ தன்னை ஃபாலோ பண்ற மாதிரி அந்த குழந்தைக்கு தோணுது. ரயில்வே ட்ராக்குக்கு பின்னாடி வந்து ஒரு டார்க் ஸ்பேஸ் இருந்திருக்கு, அங்க பகல்ல தான் நடந்திருக்கு. இது கொண்டு போய் அந்த ஒரு புதர்ல வச்சு, மாந்தோப்புல வச்சு அந்த ஆள் வந்து அந்த பொண்ணை நாசம் பண்ணியிருக்கான். பண்ணிட்டு அந்த குழந்தை வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு போகுது. குழந்தை இப்படி இருக்கிறத பார்த்த பெற்றோர் வந்து உடனே வந்து காவல் நிலையத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துமே நாட்கள் நகர்ந்தும் எந்த ஆக்ஷனும் எடுக்கப்படல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முற்றுகை போராட்டம். சில அரசியல் தலைவர்களும் அங்க போய் பேசியிருந்தாங்க. அந்த குழந்தைக்கு நியாயம் வேணும் அப்படின்னு சொல்லி அந்த தாய் வந்து கதறாங்க. ஒரு 10 வயசு சிறுமி பட்ட பகல்ல எங்க தான் போகுது நம்ம சட்டம் ஒழுங்கு? குழந்தை வந்து அவங்க பாட்டி வீட்டுக்கு தான் அங்கிருந்து போயிருக்கு, ஸ்கூல் சீக்கிரமா முடிஞ்சதுனால. ஸோ இப்படி ஒரு அட்டூழியம் நடந்திருக்கு, இவனை அரெஸ்ட் பண்ணும் அப்படின்ற வலுவான குரல் எழும்பியிருக்கு. ஒரு வாரம் கிட்டத்தட்ட வந்து டிபார்ட்மெண்ட் கண்டுக்கவே இல்லை. 3 வெவ்வேறு ஹாஸ்பிட்டலில் அந்த குழந்தைக்கு டெஸ்ட் எடுத்திருக்காங்க. பதட்டத்தோட உச்சத்துல அந்த குழந்தை இருக்கு. தன் குழந்தை நாசமாயிடுச்சு அப்படின்னு நினைச்சு அந்த பெற்றோர் வந்து கதறி துடிக்கிறாங்க. இன்னும் 2 குழந்தைங்க வந்து அந்த பெற்றோருக்கு இருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி இவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் பேஸ் பண்ணி ட்ரேஸ் பண்ணி ஒரு ஆளை பிடிச்சிருக்காங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட தனிப்படை அமைச்சு வந்து போலீஸ் வந்து இந்த குற்றவாளியை தேடுறதை துரிதப்படுத்தியிருக்காங்க. துரிதப்படுத்தினதுல ஒருத்தர் வந்து நிறைய பேர்கிட்ட விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. யார் வந்து பிடிச்சி கொடுக்குறாங்களோ உங்களுக்கு 5 லட்சம் ரூபாயும் அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கிடையில நேற்றைக்கு வந்து இவன் வந்து பிடிபட்டிருக்கான் ஒரு ஆளு. இவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாபா கடையில வேலை செய்யறான் அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ கிடைச்ச சிசிடிவி ஃபுட்டேஜஸ், அவன் யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு இதெல்லாமே மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு மண்டல ஐஜியா இருக்கக்கூடிய அஸ்ராகர் அவர் வந்து துரிதமான நடவடிக்கை எடுத்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்பொழுது இவனுடைய மேட்சிங் வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவனை தங்களிடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பாக்கம் காவல்துறையில வந்து மக்கள் வந்து முற்றுகை போராட்டம் நடத்தி அவங்களை எங்ககிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த முதற்கட்ட விசாரணையில இவன் தான் அப்படிங்கிறது மேட்ச் ஆகுது. இவனை வந்து ரிமாண்ட்ல எடுத்திருக்காங்க. இவன்கிட்ட விசாரணை நடத்தப்படுது. அந்த டீட்டெயில்ஸ் அந்த குழந்தைகிட்டையும் காட்டி வெரிஃபை பண்ணியிருக்காங்க ஓரளவுக்கு. ஸோ இவன் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவனா இருக்கும், தாபால வேலை செய்யறான். அன்னைக்கு இவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. அதுல வந்து அவன் ஹிந்தியில யார்கிட்டயோ பேசியிருக்கான். அந்த அவன் கூட வேலை செய்யற இன்னொரு நபர்கிட்ட பேசியிருக்கான். அந்த ஃபோன் கால் வந்த சிக்னல் இதெல்லாத்தையும் மேட்ச் பண்ணி இவன் தான் அந்த குற்றவாளி அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. இவன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய தகவல்களை சேகரிச்சுட்டு இருக்காங்க. மேற்கொண்டு இந்த விசாரணை எதை நோக்கி போக போகுது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இந்த கும்மிடிப்பூண்டி பகுதியில் ரொம்பவுமே வந்து அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. நிறைய சேனல்ஸ் எல்லாம் போய் இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அங்க இருந்த மக்கள் வந்து சொல்றாங்க, பட்ட பகல்லையே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் குழந்தை திருட்டு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பட்ட பகல்ல பச்சை குழந்தை நடந்து போகுது. 10 வயசு குழந்தை, அந்த குழந்தைய கூட விட்டு வைக்காத ஒரு கேவலமான பிறவி, ஒரு பிறவியா மனிதர்கள் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது திருவள்ளூர் மாவட்டத்துடைய சட்டம் ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்கு. ஸோ இது திருவள்ளூர்ல மட்டும்தான் நடக்குதான் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க வெவ்வேறு பகுதிகளில் நடந்துட்டு இருக்கு. நீலகிரியில ஒரு ஆசிரியர் 50 வயசு இருக்கும், அந்த ஆள் பேர் வந்து செந்தில்குமார். அங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க கிட்ட, ஒரு பெண்ணு 2 பெண்ணு கிடையாது, கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட குழந்தைங்க கிட்ட தவறான முறையில நடந்திருக்காரு, பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு. ஸோ இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, குண்டாஸ் போட்டிருக்காங்க. இந்த ஆள் வந்து 23 வருஷமா ஆசிரியரா பணியாற்றுறாரு, சயின்ஸ் வாத்தியாரா இருக்காரு. இவர்கிட்ட படிக்கிற குழந்தைங்க கிட்ட வந்து இப்படி பிஹேவ் பண்ணியிருக்காரு. ஸோ குழந்தைங்களுக்கு எங்க தான் பாதுகாப்பு? பிறந்த குழந்தையும் விட்டு வைக்கிறது இல்ல, 10 வயசு 15 வயசு குழந்தைங்களையும் விட்டு வைக்கிறது இல்ல. சரி, ஸ்கூலுக்கு பாதுகாப்பா இருக்கும் குழந்தைங்கன்னு அனுப்பிச்சு வச்சா அங்கேயும் பாதுகாப்பு இல்லை.
இந்த லட்சணத்துல தான் சட்டம் ஒழுங்கு இருக்கு. உடனே வந்து மணிப்பூரை பாத்தியா, யூபியை பாத்தியான்னு ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இங்க வாக்களிச்சிருக்கோம், இங்க நமக்கான பாதுகாப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டியது இந்த இருக்கக்கூடிய ஆளும் அரசுடைய கடமை. இப்படி ஒவ்வொரு துறையும் சீர்கெட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா கஞ்சா புழக்கம், கஞ்சா போதையில வந்து அடிச்சு ஒரு எஸ்ஐயவே கொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இங்க சட்டம் ஒழுங்கானது இருக்கு. இதெல்லாம் சரியாகிறதுக்கான ஆக்ஷனை வந்து தன் கையில தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சிருக்காரு நம்மளோட ஸ்டாலின் அவர்கள். இதுக்கான நடவடிக்கைகளை அவர் எடுக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு பேசுறாரு இல்லையா நம்மளுடைய சுகாதாரத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணிய அவர்கள், கிட்னியை வந்து திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வெவ்வேறு வகையில பேர் மட்டும் வைக்கிறீங்க, மக்களோட பாதுகாப்பு மேல உங்களுக்கு கொஞ்சமே அக்கறை இல்லை அப்படின்றதான் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நம்ம வீட்டுல குழந்தைங்களும் இருக்கு, நம்ம குழந்தைங்களை எப்படி வெளியில விட்டுட்டு வர்றது, எப்படி வெளியே அனுப்புறது, அப்படி ஒரு அச்சப்படுற நிலைமைக்கு தான் இன்னைக்கு தமிழகமானது இருக்கு. தலை விரிச்சு ஆடுது எல்லா பக்கமும் குடி, கொள்ளை, இந்த மாதிரியான கடத்தல், பாலியல் தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க வந்து வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு விதமான பிரச்சனைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.